லவ் அப்படின்றது பண்ண முடியும். புரியுதுங்களா? பொதுவா இப்பெல்லாம் வந்து பாருங்க, உண்மையான பாசம், நேசம், கருணை, ஒரு அன்கண்டிஷனல் லவ், இது எல்லாத்தையும் நம்ம டாக்ஸ் கிட்ட தான் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும் இல்லைங்களா? காலம் மாறி போச்சு. ஆனா இன்றளவும் உலகம் உள்ளளவும் யார்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இந்த அன்கண்டிஷனல் லவ் அப்படின்னா ரிஷபராசி பெண்கள் கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு உண்மையான பாசம் அப்படின்றது ரிஷபத்துக்கு உண்டு. பொதுவா இவங்க லவ்வே பண்ணும்போது கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம சில சினிமாலாம் பார்த்திருப்போம், சிந்தும் வேர்வை தீர்த்தமாகும், சின்ன பார்வை மோட்சமாகும் அப்படின்லாம் பாடியிருப்பாங்க. இந்த மாதிரிதான் இந்த மக்காவும் லவ் பண்ணுவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது தான் லவ் பண்ற பையனோட வேர்வை உங்களுக்கு தீர்த்தம் மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இன் டெப்த் ஆஃப் லவ் அப்படின்றது ரிஷபத்துக்கு உண்டு. ஜென்ரலா ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா, அது ஒரு சூப்பர் பாட்டு, ராஜராஜ சோழன்ல. கல்லூர பார்க்கும் பார்வை உள்ளூர பாயுமே, சொல்லாமல் சொல்லும் உள்ளம் சல்லாபமே, எங்கெங்கே ஊஞ்சலாக நான் போகிறேன். அந்த மாதிரி கல்லூர பார்க்கும் பார்வை எப்படிங்க உள்ளூர பாயும்? ரிஷபத்துக்கு பாயும்.